கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பாகம் 10. கடந்த நிகழ்ச்சியில் கோவிலில் சிறுவன் இயேசு இரண்டாம் பாகம் பற்றி பார்த்தோம். இன்று கோவிலில் சிறுவன் இயேசு மூன்றாம் பாகம் பற்றி பார்க்க இருக்கின்றோம். கோவிலில் சிறுவன் இயேசு. லூக்கா நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் இறை வார்த்தைகள் 47 முதல் 51 வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். கமாலியேல் இயேசுவை பார்த்து, இயேசு, இதிலே என்னை தெளிவுபடுத்த வேண்டும். அதாவது போரினால் இம்மக்களுக்கு அழிவு வருவதாயிருந்தால் தீர்க்க தரிசிகள் கூறுகிற சமாதானம் வரும் என்று நம்புவது எப்படி? எனக்கு தெளிவு தரும்படி கேட்கிறேன் என்றார். இயேசு கமாலியேலை பார்த்து, ஆசிரியரே, கிறிஸ்து பிறந்த இரவில் அங்கிருந்தவர்கள் என்ன சொன்னார்கள் என்பது உமக்கு நினைவில்லையா? வானதூதர்கள் நல்ல மனமுள்ள மனிதர்களுக்கு சமாதானம் என்று பாடியதாக கூறினார்களே. ஆனால் இந்த ஜனத்திடம் நல்ல மனம் இல்லை. அதனால் அதற்கு சமாதானம் இராது. இந்த ஜனம் தன் அரசனை, நீதிமானை, இரட்சகரை ஒப்புக்கொள்ளாது. ஏனென்றால் அவரை மனித அதிகாரமுள்ள அரசனாக எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் அவரோ உள்ளங்களின் அரசராய் இருக்கிறார். கிறிஸ்துவானவர் போதிப்பதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். அதனால் அவரை நேசிக்க மாட்டார்கள். கிறிஸ்துவானவர் தம் எதிரிகளை அவர்களுடைய ரதங்களை கொண்டும் குதிரைகளை கொண்டும் தோற்கடிக்க மாட்டார். ஆனால் அவர் ஆண்டவருக்காக படைக்கப்பட்ட மனித இருதயத்தை நரகத்தில் சிறைப்படுத்த முயற்சி செய்யும் ஆன்மாவின் எதிரிகளை முறியடிப்பார். இஸ்ராயேல் அவரிடமிருந்து எதிர்பார்க்கிற வெற்றி இது அல்ல.
எருசலேமே, உனது அரசர் கழுதை மீதும் அதன் குட்டி மேலும் வருவார். அதாவது இஸ்ராயேலின் நீதியுள்ளவர்களும் புற இனத்தாரும். ஆனால் நான் கூறுகிறேன், கழுதை குட்டி அவருக்கு அதிக பிரமாணிக்கமாயிருக்கும். சத்தியத்தினுடையவும் வாழ்வினுடையவும் வழிகளில் அவரை பின் செல்வதில் கழுதை குட்டி கழுதையை முந்திக் கொள்ளும். இஸ்ராயேலோ தன் கெட்ட மனத்தால் தன் சமாதானத்தை இழக்கும். பல நூற்றாண்டுகள் துன்பப்படும். தன் அரசரையும் துன்பப்பட வைக்கும். அவரை எசாயா கூறும் துயரத்தின் அரசராக்கும் என்றார். சாமை இயேசுவை பார்த்து, நசரேயரே, உன் வாய் ஒரே சமயத்தில் பாலையும் தெய்வ தூஷணத்தையும் சுவைக்கிறது. நீ சொல், முன்னோடி எங்கே? அவரை நாம் எப்போது கொண்டிருந்தோம் என்று கேட்டார். இயேசு சாமையை பார்த்து, முன்னோடி இருக்கிறார். எனக்கு முன்பாக என் வழியை ஆயத்தம் செய்ய என் தூதனை அனுப்ப போகிறேன். நீங்கள் தேடுகிற ஆண்டவர் திடீரென்று தன் கோவிலில் நுழைவார். நீங்கள் ஆவலுடன் தேடுகிற உடன்படிக்கையின் சம்மனசு அவரே என்று மலாக்கியா சொல்லவில்லையா? ஆகவே முன்னோடியா இருப்பவர் கிறிஸ்துவுக்கு உடனடியாக முன் செல்வார். கிறிஸ்து இருப்பது போல் முன்னோடியும் ஏற்கனவே இருக்கிறார். கிறிஸ்துவுக்கும் ஆண்டவருடைய வழிகளை ஆயத்தம் செய்கிறவருக்கும் இடையே ஆண்டுகள் கழிவதாயிருந்தால் அவ்வழிகள் எல்லாம் மீண்டும் தடைபட்டு திருகி போகும். கடவுள் அறிகிறார், முன்கூட்டியே ஏற்பாடு செய்கிறார். முன்னோடியா இருப்பவர் போதகருக்கு ஒரு மணி நேரமே முந்துவார். இந்த முன்னோடியை நீங்கள் பார்க்கும் போது கிறிஸ்துவின் அலுவல்கள் தொடங்குகின்றன என்று நீங்கள் சொல்லக்கூடும். உங்களுக்கு நான் சொல்கிறேன், கிறிஸ்துவானவர் இவ்வழியாய் வரும்போது அநேக கண்களையும் அநேக காதுகளையும் திறப்பார். ஆனால் உங்களுடையவைகளையும் உங்களை போன்றவர்களுடையவைகளையும் அவர் திறக்க மாட்டார்.
ஏனென்றால் உங்களுக்கு வாழ்வு கொண்டு வருகிறவரை நீங்கள் கொன்று போடுவீர்கள். ஆனால் இந்த கோவிலை விட உயர்ந்ததும் பரிசுத்தத்திலும் பரிசுத்த இடத்தில் வைக்கப்பட்டிருக்கிற பேழையிலும் மேலாயிருப்பதும் கெருபீன்களால் தாங்கப்படுகிற மகிமையிலும் மேலாயிருப்பதுமான தமது அரியாசனத்தில் தமது பீடத்தில் இரட்சகர் அமரும் போது அவருடைய ஆயிரக்கணக்கான காயங்களிலிருந்து கடவுளை கொலை செய்தவர்களுக்கு சாபமும் புற இனத்தாருக்கு வாழ்வும் பாய்ந்து வழியும். ஏனென்றால் ஓ போதகரே, நீர் இதை அறியவில்லை. நான் மீண்டும் கூறுகிறேன், அவர் ஒரு மனித ராஜ்யத்தின் அரசர் அல்ல, அவர் ஒரு ஞான ராஜ்யத்தின் அரசர். அவருடைய மக்கள் யாரென்றால் அவருக்காக தங்கள் உள்ளத்தில் மறுபிறப்படைய கற்றுக்கொள்கிறவர்களே ஆகும். யோனாவை போல் பிறந்தபின் மறு கரைகளிலே, கடவுளின் கரைகளிலே ஒரு ஞான பிறப்பால் மறுபிறப்படைய கற்றுக்கொள்கிறவர்களே ஆகும். மனுக்குலத்திற்கு உண்மையான வாழ்வை அளிப்பவரான கிறிஸ்துவின் வழியாக அது நடைபெறும் என்றார். சாமையும் அவருடைய குழுவும் மற்ற குழுவினரை பார்த்து, இந்த நசரேயன் சாத்தானா இருக்கிறான் என்றார்கள். கில்லலும் அவருடைய குழுவும் சாமை குழுவினரை பார்த்து, இல்லை, இந்த குழந்தை கடவுளின் தீர்க்கதரிசி. குழந்தாய், நீ என்னுடன் இரு. நான் அறிந்துள்ளவைகளை என் முதிர் வயது உன்னுடைய அறிவுக்குள் செலுத்தும். நீ கடவுளுடைய மக்களின் போதகனாய் இருப்பாய் என்றார். இயேசு அவரை பார்த்து, இதோ நான் உமக்கு கூறுகிறேன், உம்மை போல் பலர் இருப்பார்களானால் இஸ்ராயேலுக்கு ரட்சிப்பு வரும். ஆனால் என்னுடைய நேரம் இன்னும் வரவில்லை. மோட்சத்திலிருந்து குரல்கள் என்னுடன் பேசுகின்றன.
என் நேரம் வரும் வரையிலும் நான் தனிமையில் அவைகளை சேகரிக்க வேண்டும். அப்போது என் உதடுகளாலும் என் இரத்தத்தினாலும் எருசலேமுடன் பேசுவேன். அப்போது எருசலேமினால் கல்லால் எறியப்பட்டு கொல்லப்பட்ட தீர்க்கதரிசிகளின் கதியே என்னுடைய கதியாகவும் இருக்கும். ஆனால் என் உயிருக்கும் மேலாக ஆண்டவராகிய கடவுள் இருக்கிறார். என்னை அவருடைய மகிமையின் இருக்கை ஆக்கும்படியாக அவருக்கு ஒரு பிரமாணிக்கமுள்ள ஊழியனாக என்னையே கீழ்ப்படுத்துகிறேன். உலகத்தை அவர் கிறிஸ்துவின் பாதத்தில் ஒரு மனையாக்குவார் என காத்திருப்பேன். என்னுடைய தருணத்திற்காக காத்திருங்கள். இந்த கற்கள் என் குரலை மீண்டும் கேட்கும். அவை என் கடைசி வார்த்தையை கேட்டு அதிரும். அந்த குரலில் கடவுளையே கேட்டு அவரை அதன் நிமித்தம் விசுவசிக்கிறவர்கள் பேறு பெற்றவர்கள். அவர்களுக்கு கிறிஸ்துவானவர் அந்த ராஜ்யத்தை கொடுப்பார். அது ஒரு மனித அரசு என்று உங்கள் சுயநலம் எண்ணிக்கொள்கிறது. ஆனால் அது பரலோகத்துக்குரிய அரசாகும். ஆதலால் நான் சொல்கிறேன், இதோ ஆண்டவரே, உமது சித்தத்தை நிறைவேற்ற வந்துள்ள ஊழியன் நான். அந்த சித்தம் நிறைவேறுவதாக. ஏனென்றால் அதை நிறைவேற்ற நான் ஆவலா இருக்கிறேன் என்று முடித்தார். இதற்கிடையே ஆண்களின் கூட்டமும் பெண்களின் கூட்டமும் சந்தித்த போது இயேசு சூசையப்பருடன் இல்லாதிருந்ததை கண்ட மாதாவுக்கு மிகுந்த சஞ்சலம். ஆனாலும் சூசையப்பரை கசந்து கடிந்து கொள்ளவில்லை. ஆனாலும் மாதாவின் முகத்தில் வெளிப்பட்ட துயரம் சூசையப்பரின் இருதயத்தை வெகுவாய் ஊடுருவியது. பயணம் நீண்டதாயிருந்தது. ஆனாலும் களைப்பையும் பசியையும் மறந்து இயேசுவை தேடினார்கள். பலரிடமும் விசாரித்தார்கள். 3 நாளைக்கு பிறகு களைத்து போய் கோவிலில் நுழைந்தார்கள்.
திடீரென்று ஒரு ஜன கூட்டத்திற்கு அப்பால் இந்த கற்களே அதிரும் என்ற இயேசுவின் குரல் கேட்டு அங்கே சென்றபோது வேத பாரகர்கள் மத்தியில் இயேசு பேசிக் கொண்டிருந்தார். மாதா இயேசுவை நோக்கி ஓடி அவரை அரவணைத்துக் கொண்டு, ஓ, எங்களுக்கு ஏன் இப்படி செய்தீர்? 3 நாளாக உம்மை தேடி அலைகிறோமே. மகனே, உம் தாய் வேதனையால் சாகிறாள், உம் தந்தை களைப்பால் சோர்ந்து விட்டார், ஏன் இப்படி செய்தீர் என்று கேட்டார். இயேசு மாதாவை பார்த்து, தெரிந்த அவரிடம் ஏன் என்று கேட்பது எப்படி? எதற்காக அவர் இப்படி நடந்து கொண்டார் என்று எவ்வாறு கேட்க முடியும்? இறை அழைத்தலை பெற்றவர்கள் கடவுளின் குரலை பின் செல்வதற்காக எல்லாவற்றையும் ஏன் விட்டு செல்கிறார்கள் என்று கேட்பதில்லையே. நானே ஞானமாயிருக்கிறேன், எனக்கு தெரிந்தே இருந்தது. நான் ஒரு அலுவலுக்கு அழைக்கப்பட்டேன், அதை நிறைவேற்றினேன். பூமியில் தாய் தந்தைக்கு மேலாக தெய்வீக பிதாவான கடவுள் இருக்கிறார். அவருடைய காரியங்கள் நம்முடைய காரியங்களை விட மேலானவை. அவருடைய விருப்பங்கள் மற்றெல்லாவற்றையும் விட சிறந்தவை என்றார். பின்பு அவர் அவர்களுடன் சென்று நாசரேத்தை அடைந்து அவர்களுக்கு பணிந்து நடந்தார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, கோவிலில் சிறுவன் இயேசு என்ற நிகழ்ச்சியின் 3ஆம் பாகம் இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் நாம் திருமுழுக்கு யோவான் விண்ணரசின் வருகையை அறிவித்தல் மற்றும் இயேசு திருமுழுக்கு பெறுதல் போன்ற நிகழ்ச்சிகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.